வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் பகிரப்பட்டால் நாட்டில் பிரச்சினைகள் ஏற்படும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பிரிவினைவாத கொள்கையை கொண்ட புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. இவர்களை மகிழ்விப்பதற்காக எதிர்வரும் ஆண்டு முதல் காலப்பகுதியில் மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை அரசாங்கம் விடுக்கும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த இலங்கை மின்சார சபை திருத்த சட்டத்தை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தது. மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கவாதியான கடுவல மாநகர சபையின் தற்போதைய மேயர் ரஞ்சன் ஜெயலால் சட்டவரவை தீ வைத்து கொளுத்தினார். காஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த சட்டத்தில் போலியான திருத்தங்களை செய்து அண்மையில் இலங்கை மின்சார சபை திருத்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது. அன்று எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இன்று முழுமையான ஆதரவு அளித்துள்ளார்கள். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இவ்விடயம் தொடர்பில் ஏதும் பேசவில்லை. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை மின்சார சபை திருத்த சட்டத்தினால் இலங்கையின் மின்சாரம் மற்றும் வலுசக்தி துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்படும். வலுசக்தி துறையின் சுயாதீனத்தை பிற நாடுகளுக்கு விட்டுக் கொடுத்து நாட்டின் இறையாண்மையை அரசாங்கம் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. பிரிவினவாத கொள்கை கொண்ட புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. இவர்களை மகிழ்விப்பதற்காக எதிர்வரும் ஆண்டு முதல் காலப்பகுதியில் மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை அரசாங்கம் விடுக்கும். மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் பகிரப்பட்டால் நாட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார திருத்த சட்டத்தால் வலுசக்தி துறையின் தனியுரிமை கூறாக்கப்படும். இராணுவத்தின் மீது பற்று இருக்குமாயின் பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர பதவி விலக வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் கட்டளை தளபதியாக பதவி வகித்த பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவை மாத்திரம் பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிப்பது எவ்விதத்தில் நியாயமாகும் என பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொழும்பில் உள்ள விவித்துர் ஹெலருமிய கட்சியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. அமைச்சரவை அமைச்சர்களுக்கு கூட்டு பொறுப்பு உள்ளதால் அவர்களுக்கு எதிராக மாத்திரம்தான் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர வேண்டும் என ஆளுந்தரப்பின் இளம் உறுப்பினர்கள் குறிப்பிடுவது அவர்களின் புலமையை வெளிப்படுத்துகின்றது. நாடாளுமன்ற நிலையியற் கட்டளையின் பிரகாரம்தான் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இருப்பினும் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. சம்பிரதாயத்தின் பிரகாரமே நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரப்படுகின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் எவ்வித வரையறைகளும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் அமிர்தலிங்கம், முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன ஆகியோருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஆகவே அமைச்சரவை அமைச்சர்களுக்கு எதிராக மாத்திரம் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படவில்லை என்பதை ஆளுங்கட்சி விளங்கிக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளாமல் பிற்போடுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அதற்கு போலியான காரணிகளை குறிப்பிடுகின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்துடன் இராணுவத்தின் ஒரு சில அதிகாரிகள் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றம் சாட்டினார். பயங்கரவாதி சாஹ்ரான் உட்பட அவரது தரப்பினர் கிழக்கு மாகாணத்தில் அடிப்படைவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். அக்கால பகுதியில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக அருண ஜெயசேகர பதவி வகித்தார். இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்திக் கொண்டு கட்டளை தளபதியாக பதவி வகித்த அருண ஜெயசேகரவை மாத்திரம் பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிப்பது எவ்விதத்தில் நியாயமாகும்? இராணுவத்தின் மீது பற்றி இருக்குமாயின் அருண ஜெயசேகர பதவி விலக வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடாத்த அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளது. மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பொறுப்பு கூற வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாதாள குழுக்களின் எழுச்சிக்கு கடந்த அரசாங்கங்கள் பொறுப்பு கூற வேண்டும் என குறிப்பிட்டுள்ள கருத்து அவதானத்துக்குரியது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் தான் பாதாள குழு தலைவர்கள் நாட்டை விட்டு ஓடி தலைமறைவானார்கள். பாதாள குழுக்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். பாதாள குழுக்களுக்கு எதிராக கடுமையான தீர்மானங்களை கடந்த அரசாங்கங்கள் எடுக்கும் போது மக்கள் விடுதலை முன்னணி அதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு பாதாள குழுக்களை பாதுகாத்தது. அதன் விளைவை இன்று நாடு எதிர்கொள்கின்றது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் நாளுக்கு நாள் தீவிரம் அடைந்துள்ளன. போலீசாரின் முன்பாக துப்பாக்கிதாரிகள் தமது இலக்கினை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். பொதுமக்களின் பாதுகாப்பு அலட்சியப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். இலங்கையின் அரச நிர்வாக கட்டமைப்பில் நாடாளுமன்றம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதானமானவையாக காணப்படுகின்றன. மாகாண சபை தேர்தல் கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. இதற்கு நல்லாட்சி அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தல் முறைமையை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நெருக்கடிக்குள்ளாக்கினார். இதற்கு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சூழல் காணப்படுகின்றது. ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதியான ஆளுநர்களின் நிர்வாகத்தின் கீழ் மாகாண சபைகள் இயங்குவது சட்டவிரோதமானதுடன் ஜனநாயகத்துக்கும் விரோதமானது. ஆகவே தேர்தலை நடத்த அரசாங்கம் உடன் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் பேருந்து நிலையங்களை தூய்மைப்படுத்தலுக்காக அமைக்கப்பட்டுள்ள மாகாண மட்ட குழுவின் முதலாவது கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக நாடு முழுவதும் 50 பேருந்து நிலையங்களை தூய்மைப்படுத்தல் மற்றும் புனரமைத்தல் செயற்திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள மாகாண மட்ட குழுவின் முதலாவது கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம், நெல்லியடி, பளை, மன்னார், நானாட்டன், முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, வவுனியா, வெங்கலசெட்டிக்குளம் ஆகிய 9 பேருந்து நிலையங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த பேருந்து நிலையங்கள் அமைந்துள்ள பிரதேச செயலக பிரிவு ரீதியாக பிரதேச மட்ட குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும். அவ்வாறு அமைக்கப்பட்ட குழுக்களின் தலைவர்களாக அந்தந்த பிரதேச செயலாளர்கள் பணியாற்ற உள்ளனர். இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ள பேருந்து நிலையங்களின் அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து விதமான வசதிகளின் மேம்பாடுகள் மற்றும் விரிவாக்கம் தொடர்பில் அவற்றை மதிப்பீடு செய்து அறிக்கை தயாரிக்குமாறும் பிரதேச மட்ட குழுவில் ஆராய்ந்து அதன் பின்னர் மாகாண மட்ட குழுவில் அதனை சமர்ப்பிக்குமாறும் ஆளுநர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல மாவட்டங்களினதும் பிரதான நகரங்களில் உள்ள பேருந்து நிலையங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள போதும் கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரம் கிளிநொச்சி நகர பேருந்து நிலையம் தெரிவு செய்யப்படாமையால் அதனையும் இந்த திட்டத்தில் உள்வாங்குமாறு போக்குவரத்து அமைச்சை கோருவது என கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது.
அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு நகர பேருந்து நிலையம் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் நிதியொதுக்கீட்டில் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளமையினால் அதற்கு பதிலாக மாங்குளம் பேருந்து நிலையத்தை இந்த திட்டத்தில் உள்வாங்குவது தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் அது தொடர்பான கோரிக்கையையும் முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டது. கொரிய தூதுவர் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்துள்ளார். இலங்கைக்கான கொரிய தூதுவர் மியோன் லீ ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவை நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்துள்ளார். கொரியாவின் புதிய ஆட்சியின் கீழ் இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாக கொரிய தூதுவர் மியோன் லீ தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தின் முன்னுரிமைகளின் அடிப்படையில் தொடர்ந்து ஆதரவை வழங்க கொரிய அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் தூதுவர் குறிப்பிட்டார். கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் புதிய பிரதிநிதிகள் ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்ததுடன் இலங்கையில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களை விரைவாக நிறைவு செய்வது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே, கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் லியூ யூலி லீ, கொரிய எக்ஸிம் வங்கியின் கொரிய பொருளாதார அபிவிருத்தி ஒத்துழைப்பு நிதியத்தின் கொழும்பு அலுவலக பணிப்பாளர் ஓ ஜாங் டே ஆகியோர் பங்கேற்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.